சஹாபாக்கள் வந்து அபூ ஹுரைரா மாதிரி அதிகமான Hadhees அறிவிச்சால் அவருக்கு தெரியல பாருங்க. அபூ ஹுரைரா தான் Hadhees அறிவிச்சதுல யார் ஃபர்ஸ்ட் நிப்பான்னு கேட்டா அவர் தான் முதல் இடத்துல வந்து நிப்பாரு. அந்த அளவுக்கு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா அவர்களுக்கு வந்து குளிப்பு கடமையான நிலையில நோன்பு நோக்கலாமா அப்படிங்கிற ஒரு மசாயில் தெரியவில்லை. தெரியல மாத்திரமில்ல, அதுக்கு மாற்றமா பத்துவா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் சுட்டி காட்டி விவகாரமாக்கி பஞ்சாயத்து வச்ச பிறகுதான் இது ஆஹா இப்படியா ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் சொல்றாங்கன்னு தன்னுடைய நிலையை மாற்றிக் கொள்றார். அதுக்கு முன்னாடி நிறைய பத்துவா கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம என்ன பண்றது? அபூ ஹுரைரா சொன்னார்னு ஒரு ஹதீஸ்ல வந்தவொடனே அதை எடுத்து அமுல்படுத்துறதா, ஆய்வு பண்ணி எது சரி என்று பார்க்கிறதா? யாரையும் அப்படி பின்பற்ற, எந்த சஹாபி சொன்னாலும் பின்பற்ற வேண்டிய கடமை நமக்கு இல்லை. ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி சரியானதும் தவறானதும் கலந்துதான் இருக்கும். சரியானது எதுவோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், சரியில்லாத விட்டுணுமே தவிர சஹாபாக்கள் யாரை வேண்டாலும் பின்பற்றுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க முடியாது. அது ஒரு ஆதாரம். அதை விட விடுங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம், லுகா தொழுகை ஒரு தொழுகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? லுகா தொழுகை, லுகர் அல்ல, லுகான்னு ஒரு தொழுகை இருக்கிறது. லுகான்னு சொன்னா சூரியன் உதிச்சதுல இருந்து லுகர் தொழுகை வக்து வரைக்கும் நம்ம தொழுவலாம். காலைல ஒரு 6:30 மணி 7 மணியில இருந்து ஒரு 12 மணி வரைக்கும் தொழுவக்கூடிய தொழுவைக்கு பேர் லுகா. பெரும்பாலும் அது 10 மணி 9:30 மணி அந்த மாதிரி நேரத்தில் தொழுவாங்க. அதுவும் ஓகே தான், தொழுவலாம். 10 மணி 11 மணி அந்த மாதிரி நேரத்தில் தொழுகக்கூடிய ஒரு தொழுகை இருக்கிறது. 2.5 காத்தும் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க, அதிகபட்சம் 8ம் தொழுதிருக்கிறார்கள். லுஹா என்ற பெயர்ல 2ம் தொழுதிருக்கிறார்கள், 8ம் தொழுதிருக்கிறார்கள். இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நாமளும் நடைமுறையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், சரி சுன்னத்துன்னு சொல்லுகிறோம், எல்லாரும் போதனை செய்கிறோம். ஆனால் இந்த லுஹா தொழுகை வந்து ரசூலுல்லாஹ் தொழுது கிடையாதுங்கிறாங்க ஆயிஷா நாயகி. இதுக்கு என்ன சொல்றீங்க? லுகா தொழுகைங்கிறது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன், அவ்வளவு ஹதீசுகள் இருக்கிறது, ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்கன்னு நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஆனா ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா சப்பஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹத்தல் லுஹா கத்து, ஒரு போதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுகான்னு பேர்ல ஒரு தொழுகை தொழுதே இல்லைங்கிறாங்க. லுகா தொழுகைய ரசூலுல்லாஹ் தொழுகை இல்லைங்கிறாங்க. இல்லைங்கிறத வச்சு விட்டுற போறதா? என்ன செய்யணும்? இல்லைன்னு எங்க இருக்குது? புகாரியில 1128வது ஹதீஸ பாருங்க, 1177வது ஹதீஸ பாருங்க. இந்த ரெண்டுலையும் ஆயிஷா நாயகி வந்து எதை மறுக்கிறாங்க? லுகா தொழுகைன்னு ஒண்ணு கிடையாது அப்படின்னு அவங்க மறுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்னு உமர்ட்ட போய் கேட்கறாங்க ஒரு ஆளு, அத்துசல்லி லுஹா, நீங்க எல்லாம் லுஹா தொழுகிற வழக்கம் இருக்கலாம்னு கேட்கறாங்க. யார்? இப்னு உமர் ஒரு நல்ல ஒரு சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை பின்பற்றக்கூடியவர். அவர் மார்க்கம் இல்லாததையும் பின்பற்றுவார். மற்ற சஹாபாக்கள்லாம் மார்க்கத்தில் பின்பற்றுவாங்க. இவர் இப்படிப்பட்ட ஆளு இப்னு உமர்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு களைப்பா இருக்குன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்கன்னு வைங்களேன், வேணும்னு அந்த இடத்துல போய் உட்காருவார். இவர் சும்மா களைப்புக்கு உட்கார்ந்து இருந்தா கூட என்ன செய்வாரு? இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் உட்கார்ந்தாங்கன்னு உட்காருவாரு. ஒரு செவத்துல ரசூலுல்லாஹ் சாஞ்சாங்கன்னு வைங்களேன், அப்படி ஒரு ஹதீஸை பார்த்துட்டாரு, அவர் வாழ்க்கையில பார்த்தாருன்னு வைங்களேன், மெனக்கெட்டு போய் அந்த இடத்துல சாஞ்சிட்டு வருவார். இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் வந்து சாஞ்சாங்க, ஒரு அசர் நேரத்துல சாஞ்சிருந்தாங்கன்னு அசர் நேரம்லாம் போய் போய் சாய்வார். இப்ப இயற்கையாக செய்யற விஷயத்தை எல்லாம் பின்பற்றக்கூடியவர் யாரு? இப்னு உமர். அப்படி 100% ரசூலுல்லாஹ் பின்பற்ற சஹாபி என்றால் இவர் தான். இதில் பின்பற்ற தேவையில்லை, மிகைப்படுத்துறது சொல்லல. இது மாதிரி அவர் வாழ்க்கையில் நிறைய சம்பவம் நடந்திருக்கு. யார்? இப்னு உமருடைய வாழ்க்கையில. அவர் என்ன சொல்ற, அவர்கிட்ட கேட்கிறாங்க, அத்து சல்லி லுஹா, லுஹா தொழுகிற வழக்கம் உண்டா கேட்கிறாங்க. அவர் சொல்றாருலா, அதெல்லாம் கிடையாது, லுஹாவெல்லாம் தொழ மாட்டேனே அப்படிங்கிறாரு. அப்ப குல்து உமர், உங்க அத்தா உமர் தொழுவாங்களா லுஹா தொழுவாங்களா? உமர்னா உங்க தகப்பனாரு, உங்க தகப்பனார் உமர் தொழுவாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. காலலா உமர் எங்க அத்தாவும் தொழுவல, நானும் லுஹா தொழுவ மாட்டேன், எங்க அத்தா உமரும் தொழுவ மாட்டாரு. அப்புறம் அவர் கேட்கிறாரு, அபூபக்கர், அப்ப அபூபக்கர் தொழுது இருக்கிறார் லுஹான்னு கேட்கிறாரு. காலலா அவரும் தொழுது இல்ல. லுஹாங்கிற தொழுகைய இப்னு உமர் தொழுவல, உமர் தொழுதாங்களா உமரும் தொழுவல, அபூபக்கர் தொழுதாங்களா அபூபக்கரும் தொழுவல. அதெல்லாம் கிடக்கட்டும், ரசூலுல்லாஹ் தொழுதுருக்கிறாங்களா அப்படின்னு திருப்பி கேட்கிறாங்க. அது அவங்க தொழுதா எனக்கு தெரியல, ரசூலுல்லாஹ் தொழுதா எனக்கு தெரியலன்னு மறுத்துறாரு. அப்ப இந்த லுஹா என்ற ஒரு தொழுகைய அவரும் தொழுவல, அபூபக்கரும் தொழுவலங்கிறாரு, உமரும் தொழுவலங்கிறாரு, ரசூலுல்லாஹ் தொழுதும் பார்க்கலங்கிறாரு. இது எங்க இருக்கு? புகாரில 1175வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு நாள் இது 1176வது Hadhees, பள்ளிவாசலுக்கு இப்னு உமர் வர்றாரு. வந்தா மக்கள் வந்து லுஹா தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு 10 மணி 11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். லுஹா தொழுதுட்டு இருக்கிறாங்க. என்னப்பா தொழுவுறீங்கன்னு கேட்கிறாரு. லுஹா தொழுவுறோம். உடனே என்ன செய்யறாரு? ஃபகால பிதாத்துன், என்ன பிதத் செய்றீங்களா நீங்களா அப்படிங்கிறாரு. சுன்னத்தான ஒரு தொழுகை அவங்க தொழுவுறாங்க, அவர் அதை அப்ஜெக்ஷன் பண்ணி பிதத்துன்னு கண்டிக்கிறார். அப்படி கண்டித்தார் என்று புகாரில 1776வது Hadhees ல இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல என்ன விளங்குது? லுஹா தொழுகை என்று நமக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருக்கிறாங்க, அதுக்கு சான்று இருக்குது. அது இல்லைன்னு யாரு மறுக்கிறா? ஆயிஷா நாயகி மறுக்கிறாங்க, இப்னு உமர் மறுக்கிறாரு. இப்னு உமரே சொல்றாரு எங்க பாப்பா தொழுவாங்க, உமர் மறுத்திருக்காரு. அப்ப உமரும் செய்யல, அபூபக்கரும் செய்யல, இவ்வளவு பேரும் செய்யல என்று ஒரு தகவல் வருது. அதனால லுஹா சுன்னத்து இல்லைன்னு சொல்வதா? அல்லது தேடி பார்த்து இவங்க பார்க்கல, ஏதோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரிதா வேண்டா விட்டு விட்டு வேண்டா செஞ்சிருப்பாங்க, அறவே இல்லைன்னு சொல்வது தப்புன்னு நம்ம முடிவெடுப்பதா? யாரை வேணாலும் பின்பற்றலாம்னு சொன்னீங்கன்னா இப்னு உமர் சொன்ன மாதிரி பிதத்துன்னு சொல்லணும். ஹனபியில பத்வா கொடுப்பாங்களா பிதத்துமாங்களா லுஹா தொழுகைய? ஷாபியில பத்வா கொடுப்பாங்களா பிதத்துன்னு சொல்லுவாங்களா? என்ன சஹாபாக்கள் யாரை வேணாலும் பின்பற்றலாமே, இப்னு உமர் பிதத்துன்ட்டார. நம்ம என்ன பார்க்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, லுஹா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கிறாங்க, அவுசானி ஹலீலி பி சலாசின், என்னுடைய நண்பர் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லுவார். அபூ ஹுரைரா வந்து எப்ப பேசினாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது ஹலீல் பாரு, அவுசானி ஹலீலி, என்னுடைய உற்ற தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள், எனக்கு வலியுறுத்தி சொன்னார்கள். பி சலாசின், மூணு விஷயங்களை நான் செஞ்சு ஆகணும்னு எனக்கு கட்டளை போட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா அதவு உன்ன ஹத்தா அமூத்த, நான் மௌத்தா வர வரைக்கும் அதை விட மாட்டேன். மூணு விஷயத்தை கண்டிப்பா செய்ய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நான் சாவர வரைக்கும் அந்த மூணை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு என்னவென்று சொன்னால், சௌமு சலாசத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாசமும் 3 நாள் நோன்பு.
இதை விடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, நான் விட போறது இல்லை. அதே மாதிரி ஒரு சலாத்தில் லுஹா, லுஹா தொழுகையை விட்டுறவே செய்யாது என்று ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னார்கள். அந்த லுஹா தொழுகையை சாவுற வரைக்கும் நான் விடவே மாட்டேன் அபூ ஹுரைரா சொல்றாரு. அதே மாதிரி உணவுமின் அலா வித்திரின், வித்திரு தொழுது தூங்க சொன்னாங்க. தூங்கிட்டா எந்திரிக்க மாட்டேங்கிறனால வித்திரு தொழுது தூங்க சொன்னாங்க. இதை நான் விட மாட்டேன், இந்த மூணு விஷயத்தையும் நான் விடாமல் கடைபிடித்து வருவேன் என்று அபூ ஹுரைரா அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில 1178 இருக்கிறது, 1981 இருக்கிறது. அப்ப ஒருத்தருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரு தொழுகை சொல்லி வலியுறுத்தி சொல்றாங்க, வசியத்தா மூணு விஷயத்தை முக்கியத்துவப்படுத்தி சொல்லும் பொழுது அதுல ஒரு செய்தியாக சொல்லி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு போனாங்க, மக்காவுக்கு போனாங்கல்ல, மக்கா வெற்றி பெற்ற அந்த வருஷத்துல உம்முஹானியுடைய வீட்டுக்கு போறாங்க. உம்முஹானின்னா யாருன்னு கேட்டா வந்து அபு தாலிபுடைய மகள், அதாவது அலியுடைய அக்காவோ தங்கச்சியோ. அபு தாலிபுடைய மகள் என்றால் அலி ரலியல்லாஹுடைய அக்காவா இருப்பாங்க, இல்லைன்னா தங்கச்சியா இருப்பாங்க. அப்ப சின்னப்பா மகள். அவங்க வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. மக்கா வெற்றி அடைந்த அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் சொந்தக்காரங்க வீடுங்கிற அடிப்படையில் போய் அங்க போய் குளிக்கிறாங்க. அவங்க சிஸ்டர் வீட்டுல போய் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கிறாங்க. குளிச்சு முடிச்சவன பலம்மா பரகம் உஸ்லிஹி, குளித்து முடித்த பிறகு காம சல்லா சமானி ரக்காத்தின் 8 ரக்கா தொழுதார்கள். எங்க வீட்டுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிச்சாங்க, குளிச்சு முடிச்ச பிறகு 8 ரக்கா தொழுதார்கள் சொல்லிட்டு உம்மு ஹானி அவங்க சொல்றாங்க, ஒரு ஆக்கல் லுஹன், இது லுஹா நேரத்தில் நடந்த ஒரு தொழுகை, லுஹா நேரத்தில் இது நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரியில 357வது Hadhees, 1104வது Hadhees, 1176வது Hadhees, 3171வது Hadhees, 4292வது Hadhees, 6158வது Hadhees, இவ்வளவு இடங்கள்ல இருக்கிறது. எதுக்கு பாயிண்ட்னா, லுஹா என்று ஒரு தொழுகையை ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னு அபூ ஹுரைரா சொல்றாரு. அதே மாதிரி உம்முஹானிங்கிறவங்க சொல்றாங்க, விடாத வசியத்து மாதிரி பண்ணி இருக்கிறாங்க. அப்படி எல்லாம் ஆதாரம் இருக்கும் பொழுது ஆயிஷா நாயகியும் ரசூலுல்லாஹ் தொழுகலைங்கிறாங்க, அபூ ஹுரைரா நம்ம இப்னு உமரும் அப்படி ஒரு தொழுகை பிதஅத்துங்கிறார். இப்ப நம்ம யாரை வேணாலும் பின்பற்றணுமா, ஆய்வு பண்ணணுமா? யாரை வேணாலும் பின்பற்ற முடியாது, ரெண்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஒரு ஆள் உண்டுங்கிறார், ஒரு ஆள் இல்லைங்கிறார். இதுக்கு ஒரு பொதுவான அளவுகோல் இருக்குங்க. ஒரு ஆள் உண்டுங்கிறார், ஒரு ஆள் இல்லைங்கிறார். அதனால நம்ம எதை எடுத்துக்கிறோமே, உண்டுங்கிற எடுத்துக்கணும். இல்லைன்னு உண்டுன்னு சொன்னார்னா நம்ம எதை எடுத்துக்கிறோமே, இல்லைங்கிறவர் அவருக்கு தெரிஞ்சு இல்லைங்கிறார். இவர் மத்தியானம் சாப்பிடலன்னு ஒரு ஆளு சொல்றான், இவர் மத்தியானம் சாப்பிடல நான் சொல்றேன், இவர் சொல்றார் மத்தியானம் சாப்பிட்டாரு. இப்ப என்ன செய்யணும், நீங்க என்ன விளங்கிக்கிறேன், நான் பார்க்கும்போது சாப்பிடல, அவர் பார்க்கும்போது சாப்பிட்டுருக்காரு, அதான் அர்த்தம். நான் சொல்றேன் இவர் சாப்பிடலங்கிற, அவர் இவர் சாப்பிட்டாருங்கிறார். அப்ப என்ன அர்த்தம், நான் என்னோட இருந்த வரைக்கும் அவர் சாப்பிடல, நான் அங்கங்க போயிருப்பேன், அல்ல இவர் அங்கிட்டு போயிருப்பாரு, சாப்பிட்டு இவர் பார்த்திருப்பாரு. நான் பார்த்தது நான் சொல்றேன், அவர் பார்த்து அவர் சொல்றாரு. இதுன்னு அர்த்தம். ஒரு ஆள் இதை செஞ்சாரு, அவர் பீடி குடிச்சாரு அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாரு, பீடி குடிக்கலங்கிறேன். நான் என்ன சொல்றேன், இவர் பீடி குடிக்கலங்கிறேன்.
பீடி குடிச்சாரு நீங்க சொல்றீங்க. நான் சொன்னது பொய் இல்ல, அவர் சொன்னது பொய் இல்ல. நான் என்ன சொன்னேன்? நான் பார்த்தேன், எனக்கு முன்னாடி குடிக்கல இல்லைங்கிற, அவர் குடிச்சதை பார்த்தாரு, அதை சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி அறிவிப்புகள் வரக்கூடிய ஒருத்தர் செஞ்சார் என்றும் செய்யலை என்ற அறிவிப்பு வந்துச்சுன்னு சொன்னா செஞ்சாருங்கிறத ஏத்துக்கிறணும். செய்யலைங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றாரு, செஞ்சவர் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றாரு. இப்ப ஒருத்தன் கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணதுக்காக என்ன செய்வாங்க? சாட்சியில கொண்டா நிப்பாட்டுவாங்க. 100 சாட்சியை கொண்டா நிப்பாட்டுறாங்க. 100 பேர் எனக்கு தெரியாது தெரியாதுங்கிறான். 98 பேர் தெரியாதுன்ட்டாங்கன்னு விடுவானா? 2 பேர் பார்த்தேன்ட்டான். என்ன செய்வான்? தண்டனை கொடுப்பான்ல. நான் வந்து ஒரு ஆளை கொலை பண்ணிட்டேன்னு என்னை கோர்ட்ல உடனே நிப்பாட்டிட்டாங்க. ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கேட்கறாங்க, நீ பாத்தியா? இல்லைங்க, இப்ப நான் பார்க்கலங்க, இவர் கொலை செய்யலங்கன்னு இவ்வளவு பேரும் சொல்றீங்க. ரெண்டே ரெண்டு பேர் வர்றாங்க, நான் பார்த்தேன், அறுவலை வச்சிருந்தாரு, இவர் கையை பிடிச்சிக்கிட்டாரு, இவர் அறுத்தாரு, இப்படின்னு 2 பேரும் சாட்சி சொன்னான். அப்ப என்ன செய்ய மாட்டான் கோர்ட்ல? 98 பேர் இல்லைங்கிறாங்க, 2 பேர் இருக்குங்கிறான்னு சொல்லுவானா? அல்லது ஏத்துக்குவானா? ஏத்துக்குவான். ஏன்னா 98 பேர் நீங்க பொய் சொல்லல, நீங்க பார்க்கல. நான் கொலை செஞ்சது நீங்க பார்க்காத காரணத்தினால் நீங்க இல்லைங்கிறீங்க. நான் கொலை செஞ்ச 2 பேர் பார்த்து விட்டாங்க, அவங்க இருக்குங்கிறாங்க. எவ்வளவுதானே மேட்ரு. அப்ப சாதாரண உலக விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அப்படி புரிஞ்சுக்கிறோமா? சஹாபாக்கள் நட்சத்திரங்கள் நாங்க எதை வேணாலும் எடுத்துக்கிறோம். ஒரு ஆள் லுஹா தொழுகை இருக்கும் போம், ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லுவோம், அடிச்சுட்டு சாவுமா? எதுக்கு அடிச்சுக்க? ஒரு கருத்துக்கு வரலாமே எல்லாரும். சஹாபாக்கள் பேரை வச்சுக்கிட்டு நம்ம துண்டு துண்டா ஆகுறதுக்கா? லுஹா தொழுகை இருக்கு இல்ல இல்ல சண்டையில அந்த லுஹா தொழுகை இருக்குது சுன்னத். ஆயிஷா நாயகி இப்னு உமர் அவங்களுக்கு தெரியல, அவங்க கவனிக்கல, அவங்களுக்கு கவனிக்காட்டி இருந்துட்டு போகுது. அவங்கள அல்லாஹ் மன்னிப்பான். தெரியாத விஷயத்தினால அல்லாஹ் அவங்களை கேள்வி கேட்க மாட்டான். ஏன் தொழுவலன்னு கொஸ்டின் வராது, உனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி முடிவு எடுக்கும் பொழுது குழப்பம் வராது. இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், லுஹா விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள போறோம், ஒரு வீட்டுக்கு போறீங்க, போனா அனுமதி கேட்கணும். திடீர்னு உள்ள நுழைஞ்சிடக்கூடாது. கதவை தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் இது சொல்லி வரலாமான்னு கேட்கணும். ஒரு தடவை வரலாமான்னு கேட்கறீங்க, ரிப்ளை வரல. வரலாமா ரெண்டாவது தடவை கேட்கறீங்க, ரிப்ளை வரல. மூணாவது தடவை வரலாமான்னு கேட்கறீங்க, ரிப்ளை வரல. இப்ப ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டா திரும்பி இருந்துட்டாங்க. 3 தடவை ரிப்ளை வரலன்னு சொன்னா அவங்க அதை திறக்க விரும்பல, ஏதோ ஒரு முக்கியமான காரியத்தை ஈடுபட்டிருப்பாங்க, இல்ல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, நீங்க தட்டுனது அவங்களுக்கு விளங்காம இருக்கும், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க, அல்ல குடும்ப வாழ்க்கையில கூட என்ன செய்யலாம், அவங்க ஏதாவது ஈடுபட்டு இருக்கலாம். அந்த நேரத்துல திறக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு வெக்க உணர்வு இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி நீங்க தட்டுறீங்க, திறக்கல. 3 தடவை வரலாமா வரலாமான்னு கேட்கணும். 3 தடவை ரிப்ளை வரலன்னு சொன்னா திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு Hadhees ல சொல்லி இருக்கிறாங்க. அது சம்பந்தமா என்னன்னு கேட்டா அபூ மூஸா அஷ்அரி அவருக்கு இந்த சம்பவம் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி தெரியும். அவர் என்ன பண்றாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியை பார்க்க வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, ஜனாதிபதி ஒரு முக்கியமான அலுவலில் ஈடுபட்டு இருக்காரு. இவர் வாசல் நின்றுகிட்டு வரலாமா ஜனாதிபதி அவர்களை வரலாமாங்கிறாரு.
வந்தா பதில காணோம். மறுபடியும் வரலாமான்னு கேட்கிறாரு, பதில காணோம். மறுபடியும் கேட்கிற பதில காணோம். இவரு திரும்பி போயிடுறாரு. கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு உமர் கேட்கிறாரு, யாரோ ஒரு ஆள் கூப்பிட்டாரப்பா, யாருப்பா அவரு, அவரை பார்ப்பான்னு சொன்னோன்னே அவர் போய் எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அவர் வேலையில இருக்காரு. வேலையில இருந்த காரணத்தினால அதுல ஈடுபட்டு இவர் ரிப்ளேஸ் இல்லாம இருந்தாரு. அந்த ஆள் எங்கப்பா கூப்பிடு, அலமா அஸ்மா சவுத் அப்துல்லா இப்னு கைஸ், அப்துல்லா இப்னு கைஸ் சத்தம் போட்டாரப்பா, என்னமோ வரலாமான்னு கேட்டாரப்பா, உள்ள வர சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. உள்ள வர சொல்லுவா, அவர் அப்பவே போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆள் முதல்ல இழுத்துட்டு வா, அதை எப்படி போறது, அவரு ஆளுங்க கொண்டு வா அப்படிங்கிறாரு. ஆளை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து என்ன செய்யறாரு, ஏன் எப்படி போன, இந்த மாதிரி விஷயத்தை Hadhees சொல்றாரு. இது நீ தப்பிச்சுக்கிறதுக்கு ரசூல்லா பேர போடுறியா, ஆதாரத்தை கொண்டு வா, ரசூல்லா சொன்னாங்கிறது ரசூல்லா சொன்னது இவர் சொல்றாரு, நான் நம்ப மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள்னு சொன்னீங்கன்னா நான் நம்ப ரெடியா இல்ல. இது கேட்ட இன்னொரு ஆளை கூட்டிட்டு வா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி வேற ஒரு ஆள் எனக்கு செய்யற உனக்கு சப்போர்ட்டா யாராவது இருந்தா கூட்டிட்டு வா, இல்லைன்னா உன்னை லேசில் விட மாட்டேங்கிறாரு உமர். இவர் ஒரு இடத்துமா சபைக்கு போறாரு, பள்ளிவாசலுக்கு போறாரு. நம்ம ரசூல்லா இப்படி சொன்னாங்க, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? நான் கேட்டேன், நீங்க யாராவது கேட்டிருக்கீங்களா? இதை நீங்க கேட்டிருக்கீங்களா, நீங்க கேட்டிருக்கீங்களான்னு ஒருத்தர் போய் கேட்கிறாரு. அப்போ ஒரே ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அபூ சயீத் அல் குத்ரி எந்திரிச்சு, நான் கேட்டிருக்கிறேன் இதே விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்க வாண்ட அவர் இழுத்துட்டு வந்து உமர் ரலியல்லாஹு சொல்றாரு, நான் சொன்னதை அவர் சொல்றாரு பாரு, நான் சொன்ன சப்போர்ட்டா சொல்றாருன்னு உமர் ரலியல்லாஹு கேட்டு என்ன செய்யறாங்க, அவங்க சொன்ன வாசகத்தான் நீங்க பார்க்கணும். உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அகுஃபா ஹாதா அலைய மின் அம்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட இந்த ஒரு சின்ன விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சே, ஒரு அழகான ஒரு விஷயம், அழகான ஒரு அறிவுரை, இது கூட எனக்கு தெரியாம போய்விட்டது. அல்ஹானியா சபகு பில் அஸ்வாக், நாங்க வியாபாரத்துல நான் அதிகமா மூழ்கி இருந்தது எனக்கு இதெல்லாம் தெரியாம ஆக்கிருச்சு. அவர் ரசூலுல்லாஹ் காலத்துல வியாபாரம் எதுன்னு இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் வியாபாரத்துல மூலமா ஈடுபட்டு இருந்தாங்க. கடை திருவாரூர் இதுன்னு போனோமா இதெல்லாம் தெரியாம போயிடுச்சு, மார்க்க விஷயங்கள் நிறைய நான் இழந்துட்டேன், இது மாதிரி எனக்கு தெரியாமல் போய்விட்டது என்று சொல்லி வியாபாரத்துக்கு போனதால தெரியலங்கிறது. என்ன விளங்கணும்னா, உமர் ரலியல்லாஹு வாக்குமூலம் தர்றாங்க, எல்லா Hadhees ஐயும் தெரிஞ்சவர்களாக நாங்கள் இல்லை, குலபாய ராஷிதுனா நாங்கள் இருந்தாலும் சிறந்த சஹாபி என்று போற்றப்பட்டாலும் செய்திகளை அறிந்து கொள்ற விஷயத்தில் எங்களுடைய நிலை என்னவென்றால் வியாபாரமும் அதுவும் எங்களை வந்து நிறைய விஷயங்கள் தெரியாம ஆக்கிருச்சு. அப்ப ஒரு உமர் ரலியல்லாஹு இது மாதிரி தெரியாம இருந்தா மத்தவங்களுக்கு எப்படி இருக்கு? அப்ப சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டா,